வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷலா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். செம்மணி சித்துப்பாத்தி மனித புதகுழி விவகாரத்தில் சர்வதேச நிபுணத்துவத்துடன் கூடிய தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்பட வேண்டும் என்று கோரப்படும் நிலையில் இன்றும் அங்கு அகழ்வுகள் முன்னெடுக்கப்படுகிறது. இதுவரை முன்னெடுக்கப்பட்ட அகழ்வின் போது 122 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் வெளிப்பட்டிருப்பதோடு அவற்றில் 112 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. இதேவேளை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு நாளை மறுதினம் யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதகுழி பிரதேசத்தை பார்வையிடுவதற்கு தீர்மானம் மேற்கொண்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் மீட்கப்பட்ட மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளுடன் கண்டெடுக்கப்பட்ட உடைகள் மற்றும் பிற பொருட்கள் என்பவற்றை பொதுமக்களுக்கு காண்பித்து அதன் மூலம் விசாரணை நடவடிக்கைகளுக்கு ஒத்துழைப்பை பெற்றுக் கொள்வதற்கு யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. வெளிநாடுகளில் டிரில்லியன் கணக்கான பணம் பதுக்கி வைத்திருக்கப்படுவதாக கூறிய அரசாங்கத்தால் வெல்வத்த மற்றும் செமனகல சீனி உற்பத்தி தொழிற்சாலைகளை பாதுகாக்க முடியாது போய்விட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் ரோகித போகலகமாவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட ஊழல் வழக்கில் எதிர்வரும் அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி விசாரணை நடத்தப்படும் என்று கொழும்பு மேல் நீதிமன்றம் அறிவித்திருக்கிறது. தகவல் அறியும் உரிமைகளுக்கான ஆணைக்குழு தலைவரின் பதவி நீண்ட காலமாக நிரப்பப்படாமல் இருப்பது குறித்து அரசியலமைப்பு பேரவை தலைவர் என்ற அடிப்படையில் நாடாளுமன்ற சபாநாயகருக்கு இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் ஒரு நினைவூட்டலை அனுப்பி வைத்திருக்கிறது. ஆசனப்பட்டி அணிவதால் விபத்து காயங்களை சுமார் 45% குறைக்க முடியும் என்று ஆய்வுகள் சுட்டிக்காட்டுவதாக வீதி பாதுகாப்பு தொடர்பான தேசிய சபை தெரிவித்துள்ளது. பேருந்து முன்னுரிமை ஒழுங்கு சட்டம் மீண்டும் அமலுக்கு வருவதாக காவல்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள். மட்டக்களப்பு மாநகர சபைக்கு எல்லைக்குட்பட்ட கட்டுமான தளம் ஒன்றில் புதைக்கப்பட்டிருந்த T56 ரக துப்பாக்கி ஒன்று அதற்கான ரவைகளுடன் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரால் நேற்றிரவு மீட்கப்பட்டிருக்கிறது. மட்டக்களப்பு வெல்லாவெளி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கூழாவடி நெல்லிக்காட்டில் இன்று அதிகாலை யானை தாக்கி 4 பிள்ளைகளின் தந்தை ஒருவர் உயிரிழந்திருக்கிறார்.
நேற்றிரவு நெல்லிக்காட்டி கிராமத்துக்குள் புகுந்த யானை வீட்டின் முன்பகுதியில் வைத்து மாணிக்கம் ராமலிங்கம் என்பவரை தாக்கியிருக்கிறது. நேற்று சுன்னாகம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சபாபதி பிள்ளை வீதியில் இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவத்தில் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். யாழ்ப்பாணம் செம்மணி மயானத்துக்கு அண்மையில் இடம்பெற்ற விபத்தில் படுகாயமடைந்த நபர் வியாழக்கிழமை உயிரிழந்தார். மீசாலை கிழக்கு மீசாலை பகுதியைச் சேர்ந்த 62 வயது நிரம்பிய கோபாலகிருஷ்ணசாமி லிங்கேஸ்வரன் என்பவரே உயிரிழந்திருக்கிறார். யாழ்ப்பாணத்தில் உள்ள ஆலயங்களை பார்ப்பதற்காக சென்றிருந்த தேரர் ஒருவர் யாழ்ப்பாணத்தில் உள்ள விகாரையில் உயிரிழந்த நிலையில் நேற்று காலை சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். கல்கிசை அரளிய வீட்டு வசதி பகுதியில் நேற்று 2 குழுக்களிடையே ஏற்பட்ட மோதலில் ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்து போனார். புத்தளத்திலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த புகையிரதத்தில் கைவிடப்பட்ட நிலையில் பல நாட்கள் பழமையானதாக நம்பப்படும் சிசுவின் சடலம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கேகாலை அவிசாவளை வீதியின் தெகியோவிட்ட பகுதியில் பேருந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 42 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். அனுராதபுரம் கெக்ராவை பகுதியில் அமைந்துள்ள பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கும் மாணவியொருவர் திடீரென சுயநமுற்று வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்து போனார். 289 மில்லியன் ரூபாவுக்கு அதிகமான வருமான வரியை செலுத்தாமை தொடர்பில் நடிகையும் பிரபல மொடல் அழகியுமான பிமி கங்சமாலிக்கு எதிராக கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர உள்ளதாக உள்நாட்டு இறவரி திணைக்களம் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்துக்கு அறிவித்திருக்கிறது. சட்டவிரோதமாக இலங்கையில் தங்கியிருந்த வெளிநாட்டு பிரஜையொருவர் ஐஸ் போதைப் பொருளுடன் பம்பலப்பட்டி போலீசாரால் நேற்று மாலை கைது செய்யப்பட்டிருக்கிறார். வீடுகளில் முட்டைகளை கழுவிய பின் சேமித்து வைப்பது நுகர்வுக்கு தீங்கு விளைவிக்கும் என்று பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையை இலக்காக கொண்ட அனைத்து மேலதிக வகுப்புகள், விரிவுரைகள், கருத்தரங்குகள் மற்றும் செயலமர்வுகள் அனைத்தும் எதிர்வரும் 6ஆம் தேதி நள்ளிரவு முதல் தடை செய்யப்படுவதாக பரீட்சைகள் திணைக்களம் நேற்று தெரிவித்துள்ளது. இலங்கையின் வடக்கு, வடமத்திய, ஊவா, கிழக்கு, மத்திய மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் குருநாகல் மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் இன்று பிற்பகல் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கிறது. இந்திய செய்திகளில் இந்தியாவில் பிறந்த நாடற்றவர் என்ற நிலையில் உள்ள இலங்கை தமிழ் அகதிகளுக்கு இந்திய கடவுச்சீட்டுகளை வழங்குவதற்கான விண்ணப்பங்களை மறுபரிசீலனை செய்யுமாறு சென்னை மேல் நீதிமன்றத்தின் மதுரை கிளை மத்திய அரசாங்கத்துக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளது. புதிய தேசிய கல்விக் கொள்கையின்படி கல்லூரிகளில் 4ஆம் ஆண்டு இளங்கலை மாணவர்களுக்கு 12 மணி நேர வகுப்புகள் நடத்தப்பட வேண்டும் என்ற வழிமுறை பெரும் சர்ச்சை ஏற்படுத்தியிருக்கிறது.
பீகார் மாநில வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணி நிறைவடைந்ததை தொடர்ந்து வரவு வாக்காளர் பட்டியலை தேர்தல் ஆணையம் நேற்று வெளியிட்டது. அதில் 65 லட்சத்துக்கு அதிகமானோர் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். வரும் ஆகஸ்ட் 9ஆம் தேதி நடைபெறவுள்ள பாட்டாளி மக்கள் கட்சி பொதுக்குழு கூட்டத்துக்கு அந்த கட்சியின் தலைவர் அன்புமணி மற்றும் பொதுச் செயலாளர் வடிவேல் ராமணன் கூட்டாக தொண்டர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளார்கள். பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் நியமன விவகாரத்தில் கேரள ஆளுநர் ராஜேந்திர விஸ்வநாத் ஆர்லேகருக்கும் மாநில முதல்வர் பினராயி விஜயனுக்கும் இடையே மீண்டும் மோதல் ஏற்பட்டிருக்கிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு அமெரிக்கான நோபல் பரிசு வழங்கப்படுவது குறித்து இந்திய வெளியுறவு அமைச்சகம் கருத்து தெரிவித்திருக்கிறது. ட்ரம்புக்கு நோபல் பரிசு வழங்கப்படலாம் என்று இந்திய வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளரான ரந்தீர் ஜெய்ஸ்வாலிடம் கேள்வி எழுப்பப்பட்ட போது அதற்கு பதிலளித்த ரந்தீர் அந்த கேள்வியை வெள்ளை மாளிகையிடமே கேளுங்கள் என்று கூறிவிட்டார். இந்தியா மீது அமெரிக்கா விதிக்கும் வரியில் மாற்றமில்லை. சீனா மீதான அமெரிக்காவின் புதிய வரி இந்த மாதம் 12ஆம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்தியா இனி ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்ய போவதில்லை என்று தான் கேள்விப்பட்டதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் செய்தியாளர்களிடம் கூறியிருக்கிறார். அத்தோடு நின்றுவிடாமல் ஒருபடி மேலே சென்று தான் சொன்ன தகவலுக்காக இது ஒரு நல்ல நடவடிக்கை என்று பாராட்டையும் தெரிவித்துக் கொண்டார். பிறகுதான் யதார்த்த நிலைக்கு வந்த ட்ரம்ப், ஆனால் இந்த விவகாரம் குறித்து தனக்கு உறுதியாக எதுவும் தெரியவில்லை என்ற உண்மையையும் வெளிப்படையாகவே கூறியிருக்கிறார். அயர்லாந்தில் இனவெறி தாக்குதல் அதிகரித்து வரும் நிலையில் அந்த நாட்டில் வாழும் இந்தியர்கள் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கையுடன் செயல்பட இந்திய தூதரகம் அவர்களை அறிவுறுத்தியுள்ளது. ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக் ஆகிய 2 யூனியன் பிரதேசங்களிலும் சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளை விட்டு உடனடியாக வெளியேற பாகிஸ்தானை இந்தியா தொடர்ந்து வலியுறுத்தி வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. உடுமலையில் விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டவர் மர்மமான முறையில் உயிரிழந்த விவகாரத்தில் வனத்துறை காவலர்கள் இருவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார்கள். மும்பையில் 6 மாத குழந்தையை கொலை செய்த பெண்ணை காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள். மும்பையில் கோவந்தி நகரில் ஒரு ஆலையில் பணிபுரிந்து வந்த 43 வயதான பெண்ணுக்கும் அவரது 6 மாத மகனுக்கும் HIV AIDS பாதிப்பிருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. தெலுங்கானாவில் 13 வயது சிறுமிக்கு 40 வயது ஆணுடன் திருமணம் நடந்துள்ளது. இது தொடர்பாக சிறுமியின் தாய் உட்பட 4 பேரை போலீசார் கைது செய்துள்ளார்கள். பாலியல் வன்கொடுமை வழக்கில் முன்னாள் பிரதமர் தேவகவுடாவின் பேரனும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான பிரஜ்வால் ரேவண்ணா குற்றவாளி என்று நீதிமன்றம் அறிவித்துள்ளது. இந்தியாவில் 2020 2024 வரை புலி தாக்குதல்களால் 378 பேர் பலியாகியுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது.
மலையாள திரைப்பட நடிகர் கலாபவன் நவாஸ் சோட்டானிக்கரையில் உள்ள விடுதி அறையிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார். 71வது தேசிய திரைப்பட விருதுகள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. அதன்படி 2023ஆம் ஆண்டுக்கான இந்த விருதுகள் பட்டியலில் சிறந்த தமிழ் திரைப்படத்துக்கான தேசிய விருது பாக்கிங் திரைப்படத்துக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. த கேரளா ஸ்டோரி படத்துக்கு தேசிய விருதுகள் வழங்கப்பட்டிருப்பதற்கு கேரள முதல்வர் பினராயி விஜயன் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். சென்னையில் ஆபரண தங்கம் சவரனுக்கு 1120 ரூபாய் உயர்ந்து சவரன் 74,320 ரூபாவுக்கு விற்பனையாகிறது. கிராமுக்கு 140 ரூபாய் உயர்ந்து 9,290 ரூபாவுக்கு விற்பனையாகிறது. உலக செய்திகளில் மத்திய கிழக்குக்கான சிறப்பு அமெரிக்க தூதுவர் ஸ்டீவ் விட்காஃப் காசாவில் உள்ள உதவி விநியோக நிலையத்தை நேரடியாக சென்று பார்வையிட்டிருக்கிறார். பின்லாந்து அதிபர் அலெக்சாண்டர் ஸ்டப் அரசாங்கம் முயற்சி எடுத்தால் பாலஸ்தீன வட்டாரத்தை தனிநாடாக அங்கீகரிக்க தாங்களும் தயார் என்று கூறியிருக்கிறார். தாய்லாந்து கம்போடியா இடையே இணையத்தில் தற்போது மோதல் தொடர்கின்றது. அண்மைய நாட்களில் 500 மில்லியனுக்கு மேற்பட்ட இணைய தாக்குதல் சம்பவங்கள் பதிவானதாக தாய்லாந்து தெரிவிக்கிறது. ஒலியைப் போல் 10 மடங்கு வேகத்தில் பாயக்கூடிய தங்களின் புதிய வகை ஏவுகணையான ஆரோஷ்னிக் அண்ட நாடான பெலருசில் நிலைநிறுத்தப்படும் என்று ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் கூறியிருக்கிறார். ரஷ்ய எல்லையில் 2 அணு ஆயுத நீர்மூழ்கி கப்பல்களை நிலைநிறுத்த அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நேற்று உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அமெரிக்கா மெக்சிகோவுக்கான வரி விதிப்பை மேலும் 90 நாட்களுக்கு ஒத்திவைத்துள்ளது. அதற்கு 25 விழுக்காடு வரி விதிக்கப்படுகிறது. வாஷிங்டனின் ஆகப்பெரிய வர்த்தக நட்பு நாடு மெக்சிகோ ஆகும். ஆனால் இரண்டாம் நிலையில் இருக்கும் கனடாவுக்கு அத்தகைய விலக்கு அமெரிக்காவால் அளிக்கப்படவில்லை. உலக நாடுகளில் விற்பனையாகும் மருந்துகளின் விலைக்கேற்ப அமெரிக்காவிலும் மருந்துகளின் விலைகளை குறைக்குமாறு 17 மருந்து உற்பத்தி நிறுவனங்களுக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அழுத்தம் கொடுத்திருக்கிறார். கம்போடியா அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை அமெரிக்கான நோபல் பரிசுக்கு முன்மொழிய இருப்பதாக கம்போடிய துணை பிரதமர் கூறியிருக்கிறார். இதே நேரத்தில் அமெரிக்கான நோபல் பரிசு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு வழங்கப்பட வேண்டும் என்று அவரின் வெள்ள மாளிகையும் வலியுறுத்துகிறது. பிரித்தானியாவின் பிரதமராக கியர் ஸ்டார்மர் பதவியேற்றதிலிருந்து அந்த நாட்டின் குடியேற்ற சட்டங்களில் பெரிய மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறார். அந்த வகையில் தற்போது பிரித்தானியாவில் குடியுரிமை பெற தேவையான கால அவகாசம் 5 ஆண்டுகளிலிருந்து 10 ஆண்டுகளாக இரட்டிப்பு செய்யப்பட்டுள்ளமை பிரிட்டனில் குடியுரிமை பெற முயற்சிப்பவர்களுக்கு மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆப்பிள் நிறுவனம் செயற்கை நுண்ணறிவில் கூடுதலாக முதலீடு செய்ய தயார் என்று அந்த நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி டிம் குக் கொடிகாட்டியிருக்கிறார்.
ரஷ்யாவின் கூரில் தீவில் மீண்டும் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. நேற்றிரவு ஏற்பட்ட நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் 6.2 பதிவாகியுள்ளது. அமெரிக்காவைச் சேர்ந்த தம்பதி 30 ஆண்டு பதப்படுத்தப்பட்ட கருவிலிருந்து பிறந்த குழந்தையை வரவேற்று சாதனை படைத்திருக்கிறார்கள். சீனாவில் மனித இயந்திரம் ஒன்று முனைவர் பட்டப்படிப்பை படிக்க அனுமதி பெற்றிருக்கிறது. புதிய செய்யறிவு தொழில்நுட்பத்தால் பறிபோகும் வேலைவாய்ப்புகளின் பட்டியலை மைக்ரோசாப்ட் ஆய்வு செய்திருக்கிறது. விளையாட்டுச் செய்திகளில் இந்தியாவுக்கு எதிராக டெஸ்ட் போட்டியில் பென் டக்லக் சாக் ராலி இணை சாதனை படைத்திருக்கிறது. இந்தியாவுக்கு எதிரான கடைசி டெஸ்ட் போட்டியிலிருந்து வேகப்பந்து வீச்சாளர் கிறிஸ் வோக்ஸ் காயம் காரணமாக விலகியிருக்கிறார். சிம்பாப்வேக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் 9 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் நியூசிலாந்து அபார வெற்றி பெற்றிருக்கிறது. அர்ஜென்டின கால்பந்து வீரர் லியோனல் மெஸ்ஸி வருகின்ற டிசம்பர் மாதம் இந்தியாவுக்கு செல்ல இருப்பதான தகவல்கள் வெளியாகியுள்ளன. நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள். ஒரு யூரோ இலங்கை பெறுமதியில் 348 ரூபாய் 95 சதம், இந்திய பெறுமதியில் 101 ரூபாய் 15 சதம். ஒரு US dollar இலங்கை பெறுமதியில் 301 ரூபாய் 27 சதம், இந்திய பெறுமதியில் 87 ரூபாய் 32 சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பெறுமதியில் 374 ரூபாய் 71 சதம், இந்திய பெறுமதியில் 108 ரூபாய் 61 சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பெறுமதியில் 400 ரூபாய் 6 சதம், இந்திய பெறுமதியில் 115 ரூபாய் 95 சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பெறுமதியில் 218 ரூபாய் 51 சதம், இந்திய பெறுமதியில் 63 ரூபாய் 35 சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷ்லா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.